அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு அறிவியல் முந்தைய ஆண்டு தேர்வு வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்குறது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி நான்காம் தேதி நடந்த தேர்வோட வினாத்தாட்கள் தான் இப்போ பார்க்குறது. இது காலையில் நடந்த தேர்வு. அணைக்கட்டுகளில் மேல்புறத்தை விட அடிப்புறம் வலிமையானதாகவும் அகலமானதாகவும் அமைக்கப்பட்டிருப்பது ஏன்? அதிகமான அழுத்தத்தை தாங்கிக் கொள்ள. Option B. Option B, அதிகமான அழுத்தத்தை தாங்கிக் கொள்ள. Why dams are made stronger and broader at the bottom than at the top? Withstand the high pressure. ஒரு கோளின் வளிமண்டலத்தில் ஒலியின் திசைவேகம் நானூறு மீட்டர் பெர் செகண்ட் எனில் எதிரொலி கேட்க ஒலி மூலத்திற்கும் எதிரொலிக்கும் பரப்பிற்கும் இடையே தேவையான குறைந்தபட்ச தொலைவு. இதுக்கு ஆன்சர் வந்து இருபது மீட்டர். அதாவது இருபதில் ஒரு பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது we by twenty. We வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க நமக்கு? நானூறு டிவைட் பை இருபது பங்கு இருக்கணுமா. அதாவது இருபதில் ஒரு பங்கு அது ஆக்சுவலாக இருக்க வேண்டியது. அவங்க கொடுத்துருக்கிறது நானூறு, அப்போ இருபதில் நானூறுன்னு இருக்குது. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து நாமளே கண்டுபிடிக்கலாம். ஆன்சர் வந்து இருபது metre. Tenth standard science book page number sixty ஃபைவ்ல இருக்குது. Velocity of sound in the atmosphere of a planet is four hundred meter per second. The minimum distance between the sources of sound and the obstacle to hear the echo should be twenty meter. L நீளம் கொண்ட கடத்தியின் மின்தடை R ஆகும். இதன் நீளம் N L ஆக மாற்றப்படும் போது புதிய மின்தடை N squared R. Option C. A conductor of length L having resistance R is stretched on N L, then the new resistance N squared R. நூற்றி இருபத்தைந்து சென்டிமீட்டர் குவிய தூரம் கொண்ட கண்ணாடியால் செய்யப்பட்ட லென்ஸின் திறனை காண்க. புள்ளி எட்டு diameter. In focal length, if the focal length is one twenty-five centimeter for a lens, what is the power of the lens? point eight diameter. இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு வந்து லென்ஸின் திறன் அப்படின்னும் போது P equal to one by F அப்படின்ற ஃபார்முலா வரும். எஃப் ஈக்குவல் டு அப்படிக்கும் அதுக்கும் வந்து ஒரு தனி ஃபார்முலா உண்டு. இது வந்து குவிய தொலைவு, இது வந்து லென்ஸின் திறன். ஸோ அது வந்து புக் டென்த் ஸ்டாண்டர்ட் புக் எடுத்து பாருங்கள். அதில் வந்து செகண்ட் லெசன் நினைக்கிறேன், ஹோப். அதில் பார்த்தீங்கனாலே இது எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஆக்சுவலாக இது வந்து சென்டிமீட்டரில் இருக்கிறத நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மீட்டராக மாற்றிக்கிறோம். அப்போ நூற்றி இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்து ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர்னு மாறும். இப்போ நாம் கண்டுபிடிக்க வேண்டியது லென்ஸின் திறன், which is equal to லென்ஸின் திறன் ஒன் பாயிண்ட் ஒன் பை எஃப்க்கு பதிலாக தான் one one point twenty five போடுறோமா. இந்த டெசிமலை ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன செய்வோம்? மேலே ஹண்ட்ரடால் கீழே ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணுவோம். Which is equal to hundred by one twenty five வந்துடும். இப்போ ஹண்ட்ரடை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன செய்ய போகிறோம்? டிவைட் பண்ண போகிறோம். ஹண்ட்ரட் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வராது. அப்போ புள்ளி வச்சுட்டு ஜீரோ சேர்க்குறோம். ஆயிரம், எட்டு நூற்றி இருபத்தஞ்சு ஆயிரம். அப்போ நமக்கு ஆன்சர் என்ன வருது? பாயிண்ட் எயிட் டயாமீட்டர் வருது. சாரி, இது வந்து க லென்ஸின் திறனோட அலகு. அதை வந்து எப்படி சொல்லணும்னா டயாப்டர்னு சொல்லணும். டி டயாப்டர். வெப்பநிலை மாறா நிகழ்வில் வாயுவால் செய்யப்பட்ட வேலைக்கான வாய்ப்பாடு. Formula for work done by isothermal process by the gases W equal to mu R T I N V F by V I. Option A. எட்டு கிலோ மற்றும் இரண்டு கிலோ நிறையுடைய இரு பொருட்கள் வழுவழுப்பாக உள்ள பரப்பில் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டுள்ளன. அவை பதினைந்து நியூட்டன் அளவிலான கிடைமட்ட விசை கொண்டு நகர்த்தப்படுகின்றன. எனில் இரண்டு கிலோ நிறையுடைய பொருள் அடையும் விசையை கணக்கிடு. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து த்ரீ நியூட்டன் கொடுத்துருக்குறாங்க. இது எங்கே இருக்குது எங்களால் கண்டுபிடிக்க முடியல. இன்கேஸ் நீங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Two blocks of masses eight kilograms and two kilograms respectively lie on a smooth horizontal surface in a contact with one another. They are pushed by a horizontally applied force of fifteen Newton. Calculate the force exerted on the two kilograms mass. Answer is three Newton. வடிவியல் நீளம் பதினெட்டு சென்டிமீட்டர் கொண்ட சீரான சட்டகாந்த சன் சட்டகாந்தம் ஒன்றின் காந்த நீளம் என்ன? பதினைந்து centimetre. Compute the magnetic length of a uniform bar magnet if the geometrical length of the magnet is eighteen centimeter. B E O H two, B A O H two and H two O ஆகியவற்றின் தன்மைகள் முறையே ஈரியல்பு, காரத்தன்மை, ஈரியல்பு. எரியும் பனிக்கட்டி என்பது ஃப்ளேமபிள் ஐஸ் is அப்படின்னு பார்த்தோன்னா இதுக்கு ஆப்ஷன் வந்து கீழே பிரிண்ட் ஆகலை. Frozen mixture of water and methane gas, அதுதான் வந்து எரியும் பனிக்கட்டின்னு சொல்கிறாங்க. அதாவது methane hydrate. C two H five O H இது வந்து பொட்டாசியம் பொட்டாசியம் குரோமைட்டுடன் வினைபுரிந்து என்ன கிடைக்குதுன்னா ஏன்னு ஒன்று கிடைக்குது, அப்புறம் நீர் கிடைக்குது. இவ்வினையில் ஏ என்ற விளைபொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து எத்தனாயிக் ஆசிட், ஆப்ஷன் பி. இது வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் புக்கு.
ஏ என்ற உலோகம் வரிசை எண் நான்கு, தொகுதி எண் பதினொன்று கொண்டது. உலோகம் ஏ ஆனது ஈரக்காற்றுடன் வினைபுரிந்து பச்சை நிற படலத்தை உருவாக்குகிறது எனில் ஏ என்ற உலோகம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் இருக்குது. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து copper, C U. Metal A belongs to period four and group two. Metal A, when exposed to air and moisture, forms a green layered compound. Metal A is copper. டிஎன்ஏவின் இரண்டு இழைகளை தனியாக பிரிக்கும் நொதியின் பெயர் helicase. Name the enzyme which separate the D N A's two strands. Helicase. Tenth standard science two double six page நம்பரில் இருக்குது. ஒரு பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. Nitrobacter, polymyxa, Acetobacter aceti, E coli, vitamins, acetic acid, polymyxin, nitrification அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நைட்ரோபாக்டர் அப்படின்னா நைட்ர நைட்ரிஃபிகேஷன், நைட்ரஜன் நிலைநிறுத்தம். Polymyxa polymyxin, Acetobacter aceti acetic acid, E coli விட்டமின்கள். So இதுக்கு வந்து ஆப்ஷன் சி. குறைந்த வெப்பநிலை மாறுபாடுகளை மட்டும் பொறுத்து கொள்ளும் உயிரினங்கள் ஒளிநாட்ட தாவரங்கள். Heliophytes. Organism which can tolerate only small range of temperature variations are heliophytes. கரும்பு தாவரத்தில் கனிவிடை பகுதி நீட்சியை தூண்ட கீழ்வர் கீழ்கண்டவற்றுள் எந்த ஹார்மோனை பயன்படுத்த வேண்டும்? Gibberellin. Which of the following hormone should be used to promote the elongation of internode in sugarcane? Gibberellin. கரும்பின் கனிவிடை பகுதி நீட்சியினாலே ஜிப்ரலின் போட்டுரும். உருவாக்க கருவுறா வித்து காணப்படுவது. Generative apospory is found on Aerva. Option C. கீழ்கண்டவற்றில் எது ஆர்கி பாக்டீரியம் இல்லை? Find out which one is not archaebacteria. Halobacterium. D N A விரல் ரேகை தொழில்நுட்பத்தில் விஎன்டிஆர்எஸ் என்பது மரபு பண்பு மாற்றப்பட்ட உயிரிகளை உருவாக்குவதற்கான அயல் gene. In D N A fingerprinting technology, V N T R S serves as transgenes to develop transgenic organism. ஒருவர் இரத்த பரிசோதனை செய்தபோது இரத்த தட்டு செல்கள் எண்ணிக்கை குறைவாக இருப்பது கண்டறியப்பட்டது. இவர் எந்த தொற்றால் பாதிக்கப்ப பாதிப்படைந்துள்ளார்? D E N one two virus. A person's blood test results displayed the decreased count of blood platelets. Which type of the infection had? D E N one two virus.
எந்த நோய் மனவளர்ச்சி குறைபாடு, தாமதமான வளர்ச்சி, நடத்தை சார்ந்த பிரச்சனைகள், பலவீனமான தசை அமைப்பு, பார்வை குறைபாடு மற்றும் கேட்டல் குறைபாடு போன்றவற்றோடு தொடர்புடையது? Trisomy two n plus one, tenth standard சயின்ஸில் இருக்குது. Which syndrome associated with mental retardation, delayed development, behavioral problems, weak muscle tone, vision and hearing disability? Trisomy two n plus one, option B. அடிப்படை வளர்சிதை மாற்ற வீதம், உடல் வெப்ப விற்ப உடல் வெப்ப உற்பத்தியை ஒழுங்குபடுத்தும் hormone thyroxine. Basal metabolic rate and body temperature is produced and controlled by the hormone thyroxine. Erythroblastosis எனும் திசு பொருந்தா நிலை இந்த தம்பதியினரிடையே பிறக்கும் குழந்தைக்கு ஏற்படுகிறது. Rh negative mother, Rh positive father. Erythroblastosis fetalis affects the child of the couple Rh negative, Rh negative mother, Rh positive father. Cryopreservation தொழில்நுட்பத்திற்கு எந்த வேதிப்பொருள் பயன்படுத்தப்படுகிறது? Liquid nitrogen. For the cryopreservation technique, which chemical is used? Liquid nitrogen. தசைகளின் செயல்பாடுகள் குறைவது அல்ல குறைவது அல்லது முற்றிலும் முடங்கி போகும் நிலை தசை செயலிழப்பு. தசைகளின் செயல்பாடு குறைவது அல்லது முற்றிலும் முடங்கி போகும் நிலை தசை செயலிழப்பு. A decline or cessation of muscular activity results in a condition called atrophy. கருப்பை வாய் புற்றுநோய்க்கான தடுப்பூசி பெண் குழந்தைகளில் போடப்படும் வயது ஒன்பது முதல் பதிமூணு வயது. வலது ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வில் வால்வின் இதழ்முனைகள் எந்த தசை நீட்சிகளால் பொருத்தப்பட்டுள்ளது? Chordae tendineae. Chordae tendineae. In right atrioventricular valve, the apices of the flap are held in position by chordae tendineae. கீழே கொடுக்கப்பட்டவைகளில் ஆற்றலை ஒரு வடிவத்திலிருந்து மற்றொரு வடிவத்திற்கு மாற்றாதது எது? டிரான்ஸ்ஃபார்மர், மின்மாற்றி. Ninth standard science. The only device which is not converting energy from one form to another is transformer. ஒரு பொருளின் நீள் விரிவெண், பரப்பு, பெருக்க எண் மற்றும் பரும விரிவெண் இவற்றிற்கு இடையேயுள்ள தகவு. The ratio between coefficient of linear surface and volume expansion of a material is one is to two is to three. இதுவும் டென்த்து.
படுகோணத்தின் மதிப்பு முப்பது டிகிரி. படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் இடையே உள்ள கோணம் அறுபது டிகிரி. இப்படி ஒரு கதிர் வந்து படுது பொருளில், இது வந்து தேர்ட்டி டிகிரி பட்டு இப்படி எதிரொலிக்குது, இது ரெஃப்ளெக்ஷன். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம். அப்போ இது ஒரு தேர்ட்டி டிகிரி. அவங்க கேட்குறது படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் இடையே உள்ள கோணம். படுகதிர் எதிரொலிப்பு கதிர் இடையே உள்ள கோணம் இதான் முப்பது முப்பது அறுபது. நீர்மத்தில் உள்ள காற்று குமிழினுள் மிகை அழுத்தத்திற்கும் சோப்பு குமிழினுள் மிகை அழுத்தத்திற்குமான தகவு ஒன் is to two. நன்றாக அறியப்பட்ட ஃபுல்லரின் மூலக்கூறு வாய்ப்பாடு. Best known fullerene formula is C sixty. இது வந்து கார்பனின் ஒரு சேர்மம். இது ஃபுல்லரின் அப்படின்றது புறவேற்றுமை வடிவம்னு சொல்லுவாங்களா, கார்பனின் ஒரு புறவேற்றுமை வடிவம். ஒரு கரைசலின் பிஓஹெச் மதிப்பு ஒன்பது புள்ளி ஐந்து எனில் அதன் பிஹெச் மதிப்பு என்ன? இது ஈஸியாக, அதாவது பிஹெச் ப்ளஸ் பிஓஹெச் வந்து எப்பவும் பதினாலு. பிஹெச் அப்படின்றது ஹைட்ரஜன் அயனி, பிஓஹெச் அப்படின்றது ஹைட்ராக்சில் அயனி. ஹைட்ரஜன் அயனினா அது அமிலம், ஹைட்ராக்சில் அயனினா அது காரம். ஸோ பிஹெச் ப்ளஸ் பிஓஹெச் ரெண்டும் ஆட் பண்ணோன்னா பதினாலு வரணும். இது வந்து ஸ்டாண்டர்டான ஸ்டேட்மெண்ட் ரிசல்ட் மாதிரி. இப்போ இவங்க பிஓஹெச் கொடுத்தா இதை வச்சு நம்ம பிஹெச் கண்டுபிடிக்கலாம், பிஹெச் கொடுத்தா இதை வச்சு பிஓஹெச் கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா பிஹெச் கேட்குறாங்க. பிஓஹெச் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பது புள்ளி அஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பிஹெச் ஈக்குவல் டு பதினாலு மைனஸ் ஒன்பது புள்ளி அஞ்சு, நாலு புள்ளி அஞ்சு. பிஹெச்சோட வேல்யூ நாலு புள்ளி அஞ்சு. ஆப்ஷன் பி. இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. போன கொஷின் பேப்பரில் இதே மாதிரி ஒரு இது பார்த்தோம். மனித உடலுக்குள் நடைபெறும் வேதி வினைகளின் பிஹெச் அளவு ஏழுலேருந்து ஏழு புள்ளி எட்டு வரை. மனித இரத்த பிளாஸ்மாவின் பிஹெச் வேல்யூவும் ஏழு ஏழு புள்ளி நாலு அந்த ரேஞ்சில் வரும். கீழ்கண்டவற்றுள் எந்த மயக்க மருந்து ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து நச்சுத்தன்மையுடைய கார்போனைல் குளோரைடை உருவாக்குகிறது? Chloroform. Option C. Ninth science. Which one of the following anesthetic reacts with oxygen? It forms a toxic carbonyl chloride. Chloroform. வேதி சேர்மத்தை நீரில் கரைக்கும் போது ஹைட்ரஜன் அயனிகளை வெளியிடுகின்றன. இதற்கு அமிலங்கள் என்றும், சில வேதிப்பொருட்களை நீரில் கரைக்கும் போது ஹைட்ராக்சைடு அயனிகளை வெளியிடுகின்றன, அது காரங்கள் என்றும் கூறியவர் யார்? அந்த கொள்கையை கூறியது யார் அப்படின்னு கேட்குறாங்க. The chemical compounds that release hydrogen in ion when dissolved in water are called as acids. The chemical substances that release hydroxide ion when dissolved in water are called as bases. This theory proposed by Arrhenius concept, Arrhenius கொள்கை.
கீழ்காணும் வினைகளில் எதில் நீர் ஒரு விளைபொருள் அல்ல? நீர்த்த அமிலங்களுடன் உலோகங்களின் வினை. Metal with dilute acids. Which among the following does not produce water? Metals with dilute acids. ஒரு சூலின் இரண்டு சூல் உறை இணையாமல் அமைந்த இடைவெளியின் பெயர் சூல் துளை, micropyle. Tenth standard science. Name the opening in leaves by non joining of two integuments of ovule, micropyle. போதுமான அளவு ஈரப்பதம் உள்ள இடங்களில் தொடங்கும் வழிமுறை வளர்ச்சி இடைநிலை வழிமுறை வளர்ச்சி, mesosere. Succession starts in region where moisture condition is adequate is mesosere. Cry புரதம் எந்த பாக்டீரியத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? Cry protein extracted from dash bacteria. இது நைன்த்து சயின்ஸு. பேசில்லஸ் துருஞ்சியன்சி துருஞ்சியன்சிஸ். இதுலேருந்து தான் கிரை புரதம் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. வாலிஸ்னேரியாவில் எந்த வகையான மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது? நீர் மகரந்த சேர்க்கை, ஹைட்ரோஃபிலி ஹைட்ரோஃபிலி. காற்று மகரந்த சேர்க்கைனா அனிமோஃபிலி. விலங்கு மகரந்த சேர்க்கைனா ஜூமோஃபிலி. இப்போ காற்று மகரந்த சேர்க்கைனா புர் புல், அதை மாதிரி அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்கலாம். விலங்கு மகரந்த சேர்க்கைனா என்ன கொடுக்கலாம்? இப்போ அணில் இருக்குல்ல, அது வந்து என்ன பண்ணுது? இலவம் பஞ்சு மரத்துலேருந்து விதைகளை எடுத்துகிட்டு போய் அதை வந்து வேறு இடத்துல போட்டுருது. அப்போ அந்த மரம் வேறு எங்கேயாவது முளைச்சிடுது. ஸோ அணில், இலவம் பஞ்சு மரம், இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து விலங்கு மகரந்த சேர்க்கைக்கு எடுத்துக்காட்டு. ஒரே பருமனுடைய ஒட்டுத்தண்டு மற்றும் வேர்க்கட்டையை சாய்வாக வெட்டி ஒட்டுத்தண்டை வேர்க்கட்டையுடன் டேப் பயன்படுத்தி ஒட்டுவது டங் கிராஃப்டிங், நா ஒட்டுதல். எலுமிச்சை திட்டு நோய் எந்த பாக்டீரியாவால் உண்டாகிறது? Xanthomonas oryzae. Citrus canker disease caused by Xanthomonas oryzae. மூன்று நோய் தடுப்பு எனும் ஒரு கூட்டு தடுப்பு மருந்து கீழ்காணும் மூன்று நோய்களை தடுக்கிறது. Triple vaccine is a combined vaccine for protection against diphtheria, pertussis, tetanus. D P T. Ninth science. கீழ்கண்ட சுரப்பிகளின் எது நாளமில்லா சுரப்பியாகவும் நிணநீர் உறுப்பாகவும் செயல்படுகிறது? கணையம், pancreas. Tenth. The following endocrine gland partially functions as a lymphoid organ.
தவளை நரம்பு மண்டலம் நரம்பு மண்டலத்தில் காணப்படும் மூளை மற்றும் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை பத்து ஜோடி மற்றும் பத்து ஜோடி. கவிதாவின் அம்மா மதிய உணவுக்காக சமைப்பதற்காக கடல் நண்டினை கழுவி கொண்டிருக்கிறார். கவிதா தன் அம்மாவிடம் நண்டின் இரத்தத்தை காண்பிக்கும்படி கேட்கிறாள். அது பார்ப்பதற்கு வெளிர் நீல நிறத்தில் இருக்கிறது. நண்டின் இரத்தத்தில் உள்ள நிறமியை கண்டுபிடிக்கவும். ஹீமோ எரித்ரின். இயல்புக்கு மாறான பொருட்களால் இரத்த நாளங்களில் தோன்றும் அடைப்பு எம்போலிசம். பாக்டீரியாக்களை சிதைக்கும் நொதியான லைசோசைம் காணப்படும் பகுதி உமிழ்நீர், saliva. The antibacterial enzyme lysozyme was present in saliva. Thyroid சுரப்பின் சிறந்த செயல்பாடுகளுக்கான தினசரி அயோடினின் அளவு one twenty mu G. The daily requirement of iodine for the proper functioning of thyroid gland is one twenty mu G, mu gram. பின்வருவனவற்றில் எந்த உடலுறுப்பில் இரத்த தந்துகிகள் காணப்படவில்லை? குருத்தெலும்பு, cartilages. Blood capillaries are absent in one of the following baby body parts, cartilages, குருத்தெலும்பு. ஸோ இதோட இது வந்து நாலாம் தேதி நடந்த எக்ஸாமோட சயின்ஸ் கொஷின் ஆன்சர்ஸ் தான் இப்போ பார்த்தது. இன்னும் அஞ்சாம் தேதி நடந்த எக்ஸாமோட சயின்ஸ் கொஷின் ஆன்சர்ஸ் வந்து இன்னொரு டூ டேஸில் போடுறோம். Thank you.